பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான அறிவிப்பை வந்து லாஸ்ட் இயர் வந்து டிஆர்பி காண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கான எக்ஸாம் அண்டு எக்ஸெட்ரா அதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே முடிஞ்சுச்சு. அதுக்கான நியம் நியமன ஆணை மட்டும் கொடுக்காம இருந்தாங்க. ஸோ ரீசெண்ட் டைமில் டிஆர்பி போர்டில், அதாவது அவங்க வெப்சைட் வெப்சைட்டில் வந்து இப்போ நடந்து முடிஞ்ச எக்ஸாமுக்கான ப்ரொவிஷனல் லிஸ்ட் எல்லாமே வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஓகேவா சார், நான் லாஸ்ட் இயர் எக்ஸாம் வந்து சரியாக எழுதலை, பட் வரக்கூடிய எக்ஸாம் வந்து நான் நல்லா எழுதணும். அதே மாதிரி லாஸ்ட் இயர் வந்து நான் வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணலை, பட் இந்த வருஷம் வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன், அதாவது பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்க. அப்படி இருக்கும்போது வரக்கூடிய எக்ஸாமை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா, பேப்பர் டூ பாஸ் பண்ணிட்டேன், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க, எக்ஸாம் எழுதுவாங்க. ஆனால் பாஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் மார்க் கூட எடுக்க மாட்டாங்க, மார்க் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக U G T R B P T assistant Tamil, English, Maths, Physics, Chemistry, Botany, Zoology, History, Geography இந்த மாதிரி ஒம்பது பாடத்துக்குமே வந்து Tamil medium and English medium material plus test batch எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படித்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். டிஆர்பி நடத்தக்கூடிய நியமன தேர்வு பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான அறிவிப்பை வந்து லாஸ்ட் இயர் வந்து டிஆர்பி காண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கான எக்ஸாம் அண்டு எக்ஸெட்ரா அதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே முடிஞ்சுச்சு. அதுக்கான நியம் நியமன ஆணை மட்டும் கொடுக்காம இருந்தாங்க. ஸோ ரீசெண்ட் டைமில் டிஆர்பி போர்டில், அதாவது அவங்க வெப்சைட் வெப்சைட்டில் வந்து இப்போ நடந்து முடிஞ்ச எக்ஸாமுக்கான ப்ரொவிஷனல் லிஸ்ட் எல்லாமே வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஓகேவா, Tamil, English, Maths, Physics, Chemistry, Botany, Zoology, History, Geography இந்த மாதிரி ஒம்பது பாடத்துக்குமே வந்து ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் இங்கிலீஷ் பாடத்துக்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலம் வந்து எரரா எரராக இருக்குது. ஓகேவா, மற்றபடி எட்டு பாடத்துக்குமே வந்து ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு வந்து ரெடியாக இருக்குது. நம்மக்கிட்ட படித்த நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணி நியமன ஆணை வந்து வாங்க போகிறாங்க. அதே மாதிரி அடுத்து இந்த எக்ஸாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து நாங்கள் எப்போ கான்டாக்ட் பண்ணுவோம், எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிற மாதிரி தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஆல்ரெடி பேப்பர் டூ பாஸ் பண்ணி தகுதியாக இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் தாராளமாக நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி நடந்து முடிஞ்ச எக்ஸாமில் ஒரு மார்க்கு, அஞ்சு மார்க்கு, பத்து மார்க்கில் மிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ஃபீல் பண்ண வேண்டாம். நமக்கு அடுத்த வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் முறையாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்களுமே வரக்கூடிய வருஷத்தில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி அடுத்த வருஷம் வந்து ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் நான் லாஸ்ட் இயர் எக்ஸாம் வந்து சரியாக எழுதலை, பட் வரக்கூடிய எக்ஸாம் வந்து நான் நல்லா எழுதணும். அதே மாதிரி லாஸ்ட் இயர் வந்து நான் வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணலை, பட் இந்த வருஷம் வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன், அதாவது பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்க. அப்படி இருக்கும்போது வரக்கூடிய எக்ஸாமை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு சிலபஸ் நல்லா பாருங்கள். ரெண்டாவது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க பேச்சை கேட்காம சிலபஸ் வைஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெண்டாவது மூணாவது என்ன அப்படின்னா, தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம படிக்க போகிறது நம்ம பாடத்தை மட்டும்தான் படிக்க போகிறோம். நூற்றி ஐம்பது கொஸ்டினுமே வந்து நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துல இருந்து தான் கேட்க போகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் பாடம் அப்படின்னா தமிழிலிருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்க போகிறாங்க. மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸ்ல இருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்க போகிறாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி லாஸ்ட் இயர் நம்மக்கிட்ட படித்த டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு டாபிக் நம்ம கொடுப்போம், அதை நல்லா படிப்பாங்க, அதுல இருந்து நம்ம டெஸ்ட் வைப்போம். ஒரு ஐம்பது கொஸ்டினோ நூறு கொஸ்டினோ வந்து டெஸ்ட் வைப்போம். அந்த ஐம்பது கொஸ்டின் நூறு கொஸ்டின்ல வந்து டைம், அதாவது நல்ல பஞ்சுவலாக வந்து அந்த ஐம்பது கொஸ்டின் அந்த நூறு கொஸ்டினை வந்து கரெக்டாக அட்டன் பண்ணுவாங்க. அப்படி ப்ராக்டிஸ் பண்ண எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு இப்போ அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்க போகிறாங்க. ஓகேவா? அப்படி பார்க்கும்போது நீங்கள் சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து டைம் இல்லை, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொல்லாமல் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து படிப்பேன் ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இங்கே பேப்பர் டூ பாஸ் பண்ண எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து படிப்பாங்க. ஆனால் மினிமமாக யாரெல்லாம் வந்து படித்ததை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க தகுதியானவர். ஏன்னா நான் பேப்பர் டூ பாஸ் பண்ணிட்டேன், ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க, எக்ஸாம் எழுதுவாங்க, ஆனால் பாஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் மார்க் கூட எடுக்க மாட்டாங்க, மார்க் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நான் பேப்பர் டூ பாஸ் பண்ணிட்டேன், இதுக்கப்புறமா வரக்கூடிய நியமன தேர்வை நான் அப்ரோச் பண்ணி நூற்றி ஐம்பதுக்கு ஒரு நூற்றி பத்து ஒரு தொண்ணூற்றி ஐந்து இந்த மாதிரி மார்க் ஸ்கோர் பண்ணிட்டேன் அப்படின்னா ஈஸியாக வந்து நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு கவர்மெண்ட் டீச்சராக நான் அப்பாயின்மெண்ட் ஆடுவேன் அப்படின்னு தன்னம்பிக்கையோட ஒரு முயற்சியோட ஒரு பயிற்சியோட படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து இந்த நியமன தேர்வு வந்து பாஸ் பண்ணக்கூடிய பாசிபிள் வந்து இருக்கு. ஓகே, அதை விட்டுட்டு நான் வந்து எதுவுமே படிக்க மாட்டேன், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டெம்பரரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இந்த டெம்பரரி டீச்சர் வந்து நான் பெர்மனன்ட் பெர்மனன்ட் ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மைண்ட் செட்டோட வந்து இருக்காதீங்க. ஏன்னா வரக்கூடிய போட்டித் தேர்வில் P T assistant and P G assistant assistant இந்த ரெண்டு எக்ஸாமுமே வந்துமே நடத்த போகிறாங்க.
அப்படி பார்க்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இவங்க பாஸ் பண்ணி வரும்போது உங்களை வெளியே தூக்கி போட்டுட்டு யார் பாஸ் பண்ணி வராங்களோ, அதாவது டிஆர்பி போர்டு மூலமாக யார் பாஸ் பண்ணி வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த பிளேஸ் வந்து ஃபில் ஆகும். ஓகேவா? ஸோ டெம்பரவரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே டெம்பரவரி மட்டும்தான். ஸோ காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து பயன்படுத்திக்கிடுவாங்க. ஸோ நமக்கு பர்மனெண்ட்டாக வேலை வேணும் அப்படின்னா நீங்கள் M S C B Ed, M A B Ed, M C A B Ed அப்படின்னா தாராளமாக நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுங்கள். இல்லை நான் வந்து ஆல்ரெடி பே டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண பாருங்கள். ஓகேவா? பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து நியமன தேர்வுக்கான அந்த எக்ஸாம் நடத்துவாங்க. ஈஸியாக நல்ல மார்க் எடுக்கிற பட்சத்தில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கிடலாம். ஓகே, சேம் டைம் வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னா சிலபஸ் வைஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் வந்து நம்ம மேஜரை மட்டும்தான் நல்லா ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்தில் வந்து நல்லா அப்டேட்டாக இருங்க. அதை விட்டுட்டு பத்தில் பதினொன்னா நானும் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸை வந்து டெய்லியுமே வந்து ஒரு ஒன் ஹவரோ டூ ஹவரோ வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் சயின்ஸு, அதாவது history, geography and physics, chemistry இருக்கீங்க அப்படின்னா அதையுமே வந்து டெய்லியுமே வந்து ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே டெய்லியுமே வந்து தன்னுடைய கனவுக்காக யார் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து வெற்றியாளராக மாறிட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயருமே வந்து நம்மக்கிட்ட படித்த டீச்சர்ஸ் வந்து ஏதாவது ஒரு டாபிக் கொடுப்போம், அதாவது சிலபஸ் வைஸ் வந்து ஒரு டாபிக் கொடுப்போம். அந்த டாபிக் அவங்க படிச்சுட்டு அடுத்த நாள் வந்து டெஸ்ட்டு டெஸ்ட் வைப்போம். அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணாங்க. இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி அடுத்து ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது சிலபஸ் வைஸ் படிக்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். படிங்க. ஆல்ரெடி பேப்பர் டூ பாஸ் பண்ணி இப்போ ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து விட்டுட்டாங்க. டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன், அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக U G T R B P T assistant Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி ஒம்பது பாடத்துக்குமே வந்து Tamil medium and English medium material plus test batch எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படித்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக வந்து இந்த பிடி அசிஸ்டன்ட் பற்றி லேட்டஸ்ட்டான அப்டேட் எல்லாமே அதில் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணி நியமன தேர்வுக்காக படிக்கக்கூடிய private school teachers and government ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் பிடி அசிஸ்டன்ட் சிலபஸில் ஒவ்வொரு பாடமுமே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.